கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை தேவன் பத்து மடங்கு சமர்த்தனாய் மாற்ற கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். எத்தனை மடங்கு? பத்து மடங்கு. இதுவரை ஒன்றும் கழியாதவன், இதுவரை அவனா தீ துறப்படு, அவனா அவனை அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, இப்படியே சொன்னவங்க எல்லாம் உங்களை பார்த்து மலைத்து போக கர்த்தர் திட்டம் பண்ணிட்டார். தானியேல் ஒன்று இருபதுல பாருங்க, ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதனாலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளும் ஜோசியர்களும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தனாய் கண்டான். இதுவரை எங்கே இருந்தாங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல்? சிறைச்சாலையில. ஆனா இங்க பாருங்க, பதினேழாவது வசனத்துல நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் சாமர்த்தியத்திலும் சாமர்த்தியத்தை கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்கினார். நமக்கெல்லாம் இப்பதான் தெரியும் ஐஎல்டிஎஸ், இந்த ஃபாரின் போறதுக்கு ஒரு எக்ஸாம். இது எப்போ? அன்னைக்கு அடிமையா இருந்தாலும் கைதியா இருந்தாலும் அந்த பார்வோனுடைய நேபுகாத்நேச்சாருடைய காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. எது? வாக்கு, ஸ்பீக்கிங், எழுத்து, ரைட்டிங், டெஸ்ட், சாமர்த்தியம் பத்து மடங்கு. இந்த ஐஎல்டிஎஸ் அன்னைக்கு இருந்து நான் சொல்றேன், யார் எல்லாம் ஐஎல்டிஎஸ்ல இதுவரை நீங்க தோல்வியை சந்திருப்பீங்கன்னு தோக்க மாட்டீங்க. உங்களை பத்து மடங்கு சமர்த்தனாய் கர்த்தர் பார்க்க சித்தமாயிட்டார். உங்க அலுவலகத்துல கழியாதுன்னு ஒதுக்கி ஒதுக்கி இருப்பாங்க, பத்து மடங்கு சமர்த்தனாய் கர்த்தர் பார்க்க சித்தமாயிட்டார். சபையில உங்களை ஒதுக்கி இருப்பாங்க, இன்று பத்து மடங்கு, இன்று முதல் பத்து மடங்கு சமர்த்தனாய் உருவாக்க சித்தமாயிட்டார். உங்களை கழியாதுன்னு ஒதுக்கிறவங்க எல்லாம் உங்க பக்கமாய் வருவார்கள். எப்படி யோசேப்பு உயர்த்தப்பட்டானோ அப்படி நீங்க உயர்த்தப்பட போறீங்க. உங்களை பத்து மடங்கு சமர்த்தனாய் கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து நன்மை செய்றாங்களா தகப்பனே, என் மகனை இப்படி ஒதுக்கிட்டாங்க ஐயா, தொழில்ல நஷ்டத்துக்கு மேல நஷ்டம். ஆண்டவரை சொல்லி இருக்கிறீங்க, பத்து மடங்கு உன் பிசினஸ் ஆசீர்வதிப்பேன், பத்து மடங்கு உன்னுடைய படிப்புல கூட இருப்பேன், வாக்கு, செயல், எழுத்துல, ரைட்டிங்ல, எல்லாத்துலயும். ஆண்டவரே இப்படி எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.